Meena rasi uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விலகிச் சென்றாலும் விடாது துரத்தும் guru பகவான். செவ்வாயும் சூரியனும் மாட்டிக்கொள்ளப் போகிறார்கள். கிட்டத்தட்ட அறுபது நாட்கள், ஆறு நாட்கள் மட்டுமே இடைவெளி. அதனால உங்களுடைய வாழ்க்கையில படைத்திறனால் மட்டுமே கிடைக்க போகும் பதவியும் பணமும் தடுக்கின்ற கரங்கள் இனி விலகப் போகுது. அதனால உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க வேண்டிய பதவியும் கர்மாவும் வேலையும் தொழிலும் இனி வேலை செய்ய போகிறது. இன்றைய பதிவில் இதை பத்தி விரிவா விளக்கமா பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் மற்றும் குருவனுடைய athisara வக்ர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் இன்ட்ரெஸ்ட் பதிவு தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவ்வளவுதான். நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ஓம் ஷிம்லாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். இன்றைய பதிவு meena rasi uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஆசை உழ வைக்கும், பேராசை விழ வைக்கும் சொல்லுவாங்க. அதாவது ஆசை உழ வைக்கும்னா வேலை பார்க்க வைக்கும், அதுவே பேராசைனா கீழே விழ வைக்கும், ரொம்ப கஷ்டப்பட நஷ்டப்பட வச்சிரும். பேராசை பெருநஷ்டம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் உங்களுடைய வாழ்க்கையில நடைபெற போது மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கையா. ஆமாங்க, அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசாரமா உச்சமடைந்த guru பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையா விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்த்துக்கிட்டு இருக்கார். ஓகேங்களா? இப்போ uthirattathi நட்சத்திரம் meena rasi உத்திர நட்சத்திரம், நட்சத்திராதிபதி யாரு? சனி பகவான். உங்களுடைய ராசியில இருக்கிறாரு, மீன ராசியில இருக்கிறாரு. மீன ராசிக்கு அதிபதி யாரு? guru பகவான். அவர் தான் கடகத்திலிருந்து ஐந்தாம் பார்வையா விருட்சத்தில் இருக்கிற செவ்வாயை பார்ப்பது மட்டும் அல்லாமல் ஒன்பதாம் பார்வையா உங்களை பார்க்கிறார். அதாவது மீன ராசியை பார்க்கிறாரு. மீன ராசியில் இருக்கக்கூடிய உங்களுடைய நட்சத்திராதிபதியான சனி பகவானை பார்க்கிறாரு. ஓகேங்களா? சோ இதற்கு அடுத்தபடியா துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி அப்படியே பேரிச்சி அடைஞ்சு இந்த விருச்சிக ராசிக்குள்ள நுழையிறாரு, செவ்வாயோடு இணைகிறார். அப்போ செவ்வாய் சூரியன் ஒரே ராசியில் இருக்க போறாங்க, guru பார்வை பெற்று இருக்க போகிறார்கள். அப்போ குருனுடைய பார்வையில செவ்வாய் சூரியன் மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கை. ஓகேங்களா? சோ இது எப்ப நிலப்படுது? இங்கிலீஷுக்கு ஆங்கிலத்துக்கு நவம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அடுத்து ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி வரை. என்னங்க ஜனவரி மாசம் வரைக்கும் இருக்க போகுது அப்படின்னா, ஆமாங்க, கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் குருனுடைய பார்வையில் இருக்க போகுது. ஏன்னா கார்த்திகை மாசம் முடிந்ததும் இந்த சூரியன் அப்படியே பேரிச்சடைஞ்சு தனுசு ராசிக்கு போறாரு. ஓகேங்களா? அப்படி தனுசு ராசியில மார்கழி மாதம் ஃபுல்லா இருப்பாரு. மார்கழி மாதம் ஆறாம் தேதியே கடகராசியில் இருக்கக்கூடிய குருவான் வக்ரம் அடைஞ்சு பின்னோக்கி பயணிச்சு மிதுன ராசியில போய் இருந்து நேரடி ஏழாம் பார்வையா அதே சூரியனை பார்க்க போறார். அதுக்கு முன்னாடி செவ்வாய் பயிற்சி அடைஞ்சு அதே தனுசு ராசிக்கு போயிருவாரு. சோ அங்கேயும் செவ்வாய் சூரியனுக்கு guru பார்வை கிடைக்குது. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் கார்த்திகை மார்கழி இந்த மூன்று ரெண்டு மாதங்கள் கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் இடையில மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி இந்த ஆறு நாட்கள் மட்டும்தான் குரு பார்வை இல்லாமல் இருக்க போகிறார்கள். ஆங்கிலத்துக்கு சொல்லணும்னா டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும். அப்ப எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாட்கள்ல குருவுடைய பார்வையில கட்டுப்பாட்டுல செவ்வாய் சூரியன் இருக்க போறாரு. மூணுமே நட்பு கிரகம் தான். அதனால பயப்படுற மாதிரி கெடுபலன் கிடையாது, நல்ல விஷயம்தான். இப்ப uthirattathi நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்க போகுது? முதல்ல குரு பார்வை இருக்கு. முழு சுபகிரகம் குரு பகவான். மேலும் ஐந்தாம் வீட்டுல இருந்து பாக்குறாரு. ஐந்தாம் வீடு குலதெய்வத்தை சொல்லக்கூடியது, இஷ்ட தெய்வத்தை சொல்லக்கூடியது, நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்களை சொல்லக்கூடியது. ஓகேங்களா? அந்த ஸ்தானத்துல முழு சுபரான குருவன் அமர்ந்தா இறைவனுடைய, அதாவது உங்களை படைத்தனுடைய பார்வை உங்கள் மீது விழுது. இதுவரை உங்களுடைய வார்த்தைக்கு, அதாவது உங்களுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்க்காத இறைவன் இனிமேல் உங்களுக்கு வரம் கொடுக்க போகிறார். சோ அழுது அழுது புலம்பி புலம்பி கஷ்டப்பட்டு கடவுள்கிட்ட கொட்டி தீர்த்திருக்க வேண்டிய இந்த கவலைகளுக்கு நீங்க போ புலம்பி அந்த புலம்பலுக்கு கடவுள் இப்ப செவிசாய்க்க போறார். நீங்க சற்றே எதிர்பார்க்காத ராஜாங்க விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடைபெற போகுது. படைத்தவனால் கிடைக்க போகும் பதவி. ஆமாங்க, முதல்ல முதல்ல நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா அரசாங்க பதவி. நீங்க ஒரு தொழிலாளியா இருக்கீங்கன்னா நீங்க முதலாளியா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு ஸ்டேஜ் தான் என்னுடைய வாழ்க்கையில லட்சியம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த லட்சியத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீங்க சொந்தமா ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கு, ஒரு நிறுவனம் நடத்துறதுக்கு வாய்ப்பு கிடைக்க போகுது. ஓகேங்களா? அதுக்கு தேவையான பணம் முதல் உதவிகள் வரை உங்களுக்கு ஒன்று கூடி சேரப்போகுது. காலம், சந்தர்ப்ப சூழ்நிலை சாதகம் வந்துச்சா யாருனாலும் சாதிக்க முடியும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சாதிக்கக்கூடிய துணிச்சல் படைத்த உங்களுக்கு கால நேரம் இப்ப சாதகமா இருக்கு. ஏன்னா செவ்வாய்க்கு சூரியனுக்கு குரு பார்வை கிடைத்தால் அரசாங்க வழியில ஒரு வேலையோ தொழிலோ பணமோ உதவியோ கடனோ ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு கிடைக்கும். மேலும் தந்தை வழிகள்ல கூட சில நன்மைகள் கிடைக்கும். நீங்க தாய் தந்தையராக கூடிய வாய்ப்பும் உண்டு. குடும்பத்துல நாங்க வாரிசு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோங்க அப்படின்னா அந்த வாரிசும் கிடைக்கும். சரிங்களா? செவ்வாயினுடைய ஆட்சி அதுல குரு பார்வை கிடக்குது. அப்போ நிலம் சம்பந்தமான விஷயம், அதாவது வாடகை வீட்டுல போய் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த உங்களோட வாழ்க்கையில சொந்த வீட்டை கனவை, அந்த கனவை நனவாக்கக்கூடிய முயற்சியை நீங்க ஆரம்பிக்க போறீங்க. சொந்தமாக நிலம் வாங்கக்கூடிய yogam, sontha veedu கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகிறது. இந்த ஒரு நேரத்துல ரெண்டு உறவால் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். ஒண்ணு தந்தை தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கூட பிறந்தவங்களால சகோதரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அரசாங்க வழிகளில் இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குறிப்பிட்டு இந்த லேண்டு ப்ராப்பர்ட்டி சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஓகேங்களா? மேலும் ஆசைக்கு முட்டுக்கட்டுன்னு நான் சொன்னேன். அதாவது நீங்க பேராசை சம்பந்தமான விஷயத்துல உங்களுடைய அளவுக்கு மிஞ்சிய சில காரியங்கள்ல, அதாவது மறைமுகமான வழிகளை ஒரு பண வரவுக்கு சில வேலை தொழில் பாக்குறீங்கன்னா அதுக்கு ஒரு தடை வரும். ஏன்னா குருவான் முழு சுபகிரகம். ஓகேங்களா? இப்போ நீங்க உத்தரப்பிரதேசத்தை பிறந்திருக்கீங்க, சில இல்லீகல் business, இல்லை குறுக்கு வழியில ஒரு பண விஷயத்துக்கு, குறுக்கு வழியில ஏதோ ஒரு அரசாங்க வேலைக்கோ இல்லை வேற ஏதாவது காரியத்துக்கு நீங்க முயற்சி பண்றீங்கன்னா அதுக்கு ஒரு தடை ஏற்படுங்க.
ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு வேலைக்கு, அந்த மாதிரி முயற்சிக்கு நீங்க முயற்சி பண்ணும்போது தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட், அதீத பணம் முதலீடு பண்ணிடாதீங்க, யாரையும் நம்பி கொடுத்துடாதீங்க. ஓகேங்களா? ஸோ குறுக்கு வழியில சில இல்லீகல் வேலைக்கு முயற்சி பண்றீங்கன்னா அதுல கவனத்தோடு இருங்க. ஏன்னா குரு சாதகம் இல்லை, ஏன்னா கெட்ட வழிக்கு குரு சாதகமா இருக்க மாட்டார். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக அந்த மார்கழி மாதம் அப்படியே குரு பெயர்ச்சி அடைஞ்சு மிதுனராசிக்கு போயிடுறாரு, செவ்வாய் சூரியன் அப்படியே பெயர்ச்சி தனுசு ராசிக்கு போயிடுறாரு. இப்போ என்ன ஒரு விசேஷம்னா, மார்கழி மாதம் பதிலுக்கு செவ்வாய் சூரியனும் குருவை பார்க்கிறார்கள். அப்ப ரெண்டு மூணு கிரகமும் சமசப்த பார்வையோட தொடர்பு ஏற்படுத்துறாங்க. அப்போ இந்த ஒரு நேரத்துல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? பத்தாம் வீடு தனுசுங்க, கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். ஓகேங்களா? அப்போ தொழில் ரீதியாக வரவேண்டிய ஒரு பண வரவுகள், பூர்வீக சொத்து கிடைக்க வேண்டிய பங்குகள், பணங்கள், கூட பிறந்தவங்ககிட்ட கிடைக்க வேண்டிய உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமைகள், பங்குகள், வேலையில உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம், சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். வெளிநாடு யோகங்கள், வேலையில ஒரு பெர்மனண்டான ஒரு போஸ்ட், அல்லது உங்களுக்கு தேவையான ஒரு ப்ராஜெக்ட், உங்களுக்குன்னு ஒரு வேலைக்கு உங்களோட டேலண்டை நிரூபிக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. சரிங்களா? ஸோ உங்களுடைய தேவைக்கு பண மூட்டையை அள்ளி கொடுக்குற மாதிரி, பண மூட்டையை கையில கொடுக்குற மாதிரி குரு பகவான் இந்த ஒரு நேரத்துல அசையும் அசையா சொத்துக்களை கொடுக்க போறார், உருவாக்கி கொடுத்துறாரு. புதிய கார், வண்டி, வாகனம், அல்லது புதுசாக ஒரு வீடு இடமாற்றம் செய்வது, ஒரு புதுசாக ஒரு வீட்டுக்கு நீங்க குடி போறது, மேலும் தங்க நகை ஆபரணங்கள் பரிசாக, விருதுகளாக, அன்பளிப்பாக, சீர்வரிசையாக கிடைக்கக்கூடிய ஒரு yogam, கௌரவ பட்டங்கள் போன்ற கிடைக்கிறதுக்கு பாக்கியம் இருக்குது இந்த ஒரு நேரத்துல. uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய சொந்த காலில் சுய காலில் நிற்கக்கூடிய yogam உண்டு. படிப்பில் மாபெரும் ஒரு வெற்றிகள் குவிக்க போகிறீர்கள், அது நல்ல விதமாக நடக்கும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி uthirattathi நட்சத்திரக்காரங்க நீங்க கற்றுக்கொண்ட கலைக்கு, திறமைக்கு, அந்த வேலைக்கு இப்ப நல்ல ஒரு தொழிலோ ஒரு business ஓ உங்களுக்கு அமையுங்க, அதுக்கு சான்சஸ் இருக்கு. வயதானவர்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இருதயம் மற்றும் பிளட் ரிலேட்டடான பிரச்சனைகள் வரலாம், கொஞ்சம் கவனத்தோட இருந்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதுல கூடுதல் கவனம், அக்கறை தேவை. மேற்கொண்டு நாளில் குரு பகவான், அதாவது மீனராசிக்கு குருவான் தான், அவருக்கு சூரியன் செவ்வாயுடைய பார்வை எப்போ இந்த மார்கழி மாதம். அப்போ படிப்பு விஷயத்துல கவர்மெண்டோடைய சப்போர்ட் இருக்கும், எஜுகேஷன் லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வீடு கட்டுறதுக்கு லோன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ நிலம், விவசாயம், அக்ரிகல்ச்சர் லேண்டு போன்றவற்றுக்காக லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுல ஏதாவது கவர்மெண்ட் ரீதியான ஒரு பிரச்சனை இருந்தால் பிரச்சனைகள் சரியாகக்கூடிய சான்ஸ் உண்டு. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட ஒரு நேர காலகட்டங்கள் கண்டிப்பா இறைவனுடைய திருவருளால் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு சொல்லுவேன். இந்த ஒரு இடத்துல குலதெய்வத்தினுடைய வழிபாடுகளை தவறாம பண்ணிக்கோங்க. uthirattathi நட்சத்திரக்காரங்களுக்கு பணமும் பதவி உயர்வும் படைத்தவனால் கிடைக்கக்கூடிய நேரத்தில் பேராசை பெருநஷ்டம் சொல்லுவேன். அந்த மாதிரி குறுக்கு வழியில செய்யக்கூடிய சில இல்லீகல் விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. அதுல தேவையில்லாம நீங்க தலையிற்ற வேண்டாம், அதுல கொஞ்சம் விலகி இருப்பது உங்களுக்கு நல்லது. மற்றபடி ஆயுள் விருத்தி இருக்குது, உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் குறையும், கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வணங்க வேண்டிய, வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா குல தெய்வம் தாங்க.
குலதெய்வத்துக்கு வீட்டிலிருந்தே உங்க வீட்டிலிருந்தே நைவேத்தியமாக ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சு கொண்டு போய் படைச்சு வணங்குறது நல்லது. அல்லது குலதெய்வ கோயில்களில் சனிக்கிழமை அல்லது அமாவாசை நாட்கள்ல போய் பொங்கல் வைத்து படையலிட்டு வணங்கி விட்டு வர பெருமளவு நன்மைகள் நடக்கும். தவறாமல் நீங்க பண்ணீங்க. ஸோ நல்ல நாம் இன்றைய மீன ராசி uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் வந்து தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.